அவங்க மூணு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இது சாயந்திர சமயம் மழையும் கொஞ்சம் லேசா பேஞ்சிட்டு இருந்தது அந்த மூணு நண்பர்களும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உக்காந்துகிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அத பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க நாம ஏதாவது மலை பகுதியை சுத்தி பாக்கிறதுக்கு போய் ஆகணும் அதுவும் இல்லாம ரொம்ப நாள் ஆயிடுச்சுல எந்த ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கும் போகவே இல்ல இங்க பாரு பூஜா நம்ம ஹில் ஸ்டேஷன்ல சுத்தி சுத்தி நான் ரொம்பவே டயர்ட் ஆயி போயிட்டேன் போன தடவை நீ சொன்னதுனால நம்ம மூணு பேரும் மணாலி போயிருந்தோம் அங்க ரொம்ப குளிரால மோசமாயிடுச்சுல்ல உன்கிட்ட வேற எங்கேயாவது போடுறதுக்கு ஐடியா இருக்கா நான் எதையும் யோசிக்கலடா எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் பூஜா உன்னோட கேர்ள் நீ உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்கிற வார்த்தையை மீற மாட்டேன் இதில் என்ன விஷயம் தெரியுதுன்னா இந்த தடவையும் அவ சொல்றத நீ கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும் நீ ஏண்டா இப்படி சொல்ற எல்லா தடவையும் பூஜா சொல்றதெல்லாம் நடக்காது ஓகே ஓகே இந்த விஷயத்துக்காக உடனே ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிடாதீங்க சரிப்பா இந்த தடவை நான் எந்த இடத்தையும் சொல்லல நீங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணுங்க இந்த தடவை நாம மூணு பேரும் எந்த இடத்தை சுத்தி பார்க்க போலான்னு நம்ம ஏன் இந்த தடவை பனாரஸ் போக கூடாது நான் என்ன கேள்விப்பட்டேன்னா பனாரஸ் ரொம்பவே அழகான இடமா நீ ரொம்பவே சரியா சொல்றடா நீ ஹில் ஸ்டேஷன்ஸ் நிறையவே பெயிண்டிங் பண்ணிட்ட எனக்கு புரிஞ்சு போச்சு நீ இந்த தடவை உன்னோட பெயிண்டிங்ல பனாரஸோட அழக வரையணும்னு நினைக்கிறல்ல நானும் ரொம்ப நாளா பனாரஸ் போய் பார்க்கணும்னு யோசிச்சிட்டு இருந்தேன் அப்புறம் எதுக்கு லேட் பண்ணிட்டு நாளைக்கு காலையில நம்ம மூணு பேரும் பனாரஸ் போறோம் மறுநாள் அசோக் நிதின் அப்புறம் பூஜா காரை எடுத்துக்கிட்டு டெல்லியில இருந்து நேரா பனாரஸ் நோக்கி புறப்பட்டு போனாங்க சில மணி நேரத்திலேயே பனாரஸ்ல இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு போய் சேர்ந்தாங்க கொஞ்ச நேரம் வரைக்கும் அவங்க மூணு பேரும் ஹோட்டல்ல ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் பனாரஸ் சுத்தி பாக்கிறதுக்கு புறப்பட்டாங்க அது சாயந்தர சமயம் இருக்கும் பனாரஸோட அழகான வியூவை பூஜா தன்னோட கேமராவில் ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தா எனக்கு என்ன தோணுதுன்னா நான் பனாரஸ் வரணுன்ற எடுத்த முடிவு ரொம்ப சரிதான்னு தோணுது நீ ரொம்ப கரெக்டாக சொன்ன அசோக் இங்க வந்ததுனால நமக்கு எவ்வளோ நிம்மதியா இருக்குல்ல எனக்கு என்ன தோணுதுன்னா நம்ம மூணு பேரும் வருஷத்துல ஒரு தடவையா வச்சு கண்டிப்பா பனாரஸ் வரணும் அப்பதான் நம்மளோட நிம்மதியே இல்லாத மனசுக்கு நிம்மதி கிடைக்கும் நீ ரொம்பவே சரியா சொல்கிறடா நீயே பாரு பூஜா இங்க வந்ததால எவ்வளோ சந்தோஷமா இருக்கா அவள் இங்கே வந்ததுலருந்தே இங்க இருக்கிற எல்லா ஸ்ட்ரீட்ஸ்க்கும் போய் கேமராவை வச்சு ஃபோட்டோஸாக எடுத்துகிட்டு இருக்காள்ல பூஜாக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுல ஆர்வம் அப்புறம் உனக்கு பெயிண்டிங்ஸ் பண்ணுறதுலாம் ஆர்வம் ஈவினிங் ஆக போகுதுடா அப்புறம் இந்த இடத்துல வியூ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல நீ எதுக்காக இந்த அழகான வியூவை உன்னோட பெயிண்டிங்ஸில் வரையக்கூடாது நல்ல ப்ராஃபிட்டுக்கு விக்குண்டா நான் இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பெயிண்டிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான் என்ன கேள்விப்பட்டேன்னா பனாரஸில் மணிகர்ணிகா கோட்டை ரொம்பவே ஃபேமஸான இடமா டே அந்த மணிகர்ணிகா கோட்டை இந்த உலகத்தில் ரொம்ப பழமையான பாலரஞ்ச கோட்டை நீ என்ன அங்க போய் பெயிண்டிங் பண்ணணும்னு நினைக்கிறியா இங்க பாரு நண்பா ஃபாரினர்ஸ்க்கு இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் தான் ரொம்பவே பிடிக்கும் அப்புறம் எதுக்கு லேட் பண்ணிக்கிட்டு சரி வா மணிகர்ணிகா கோட்டைக்கு போகலாம் அசோக் நிதின் அப்புற பூஜா நேர மணிகர்ணிகா காட்டுக்கு போனாங்க அங்க நிறைய பிணங்கள் எரிஞ்சுக்கிட்டு இருந்தது அத பார்த்துட்டு பூஜாவும் நிதினும் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மனசுக்கு ரொம்ப அமைதி கிடைச்சது அப்புறம் ஒரு வித்தியாசமான பயம் ஏற்படுது இந்த இடத்தை பார்த்துட்டு உடனே பயப்படாது என்னவோ சொல்றது எல்லாமே சரிதான் அசோக் நம்ம இந்த விஷயத்தை மறக்கவே கூடாது என்னைக்காவது ஒரு நாள் நம்மளோட கடைசி நிலைமையோ இதுதானே எப்படியோ நான் போய் கார்ல உட்காரு இப்படி சொல்லிட்டு பூஜா அங்கிருந்த கார்ல போய் உட்காந்தா அப்புறம் அசோக் மணிகர்ணிகா காட்ட தன்னோட பெயிண்டிங்ல வரைய ஆரம்பிச்சான் அப்போ ராத்திரி எட்டு மணி ஆயிடுச்சு அசோக் தண்ணியே மறந்து பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்பதான் ஒரு உரத்தமான குரல் அசோக் அப்புறம் நிதினோட காதுல விழுந்தது நீங்க ரெண்டு பேரும் இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அந்த உரத்த குரலை கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி திரும்பி பார்த்த போது அவங்களுக்கு முன்னாடி ஒரு அகோரி நின்றுகிட்டு இருந்தாரு அவருடைய கண்கள் செவந்து போயிருந்தது அவங்க ரெண்டு பேரையும் அவர் முறைச்சி பார்த்தாரு நான் இந்த இடத்த பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கேன் பெயிண்டிங்னா என்னென்னு உங்களுக்கு புரியுது இல்ல வரைபடம் பெயிண்டிங்னா என்னன்றது எனக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணாதீங்க நீங்க இங்க பெயிண்டிங் பண்றதுல எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்ல ஆனா பெயிண்டிங் பண்றதுக்காக நீங்க தேர்ந்தெடுத்த நேரம் தான் தவறானது போங்க இங்கேருந்து போயிடுங்க நாளைக்கு காலையில் வந்து பெயிண்டிங்கை பண்ணுங்க அப்புறம் ராத்திரி ஆயிடுச்சுன்னா இங்கேருந்து போயிடணும் நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க எனக்கு ராத்திரி நேரத்துல தான் வந்து பெயிண்டிங் பண்ணணும் அசோக் சொன்னதை கேட்டுட்டு அந்த அகோரி அசோக உத்து பார்த்துட்டு என்ன சொன்னார்னா நான் உங்க கிட்ட சொல்றேன் பசங்களா நீங்க தவறான நேரத்துல வந்து பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க இங்க இருந்து போயிடுங்க கொஞ்ச நேரம் எங்களை விடுங்கள இன்னும் கொஞ்சம் பெயிண்டிங் தான் பாக்கி இருக்கு இப்படி சொல்லிட்டு நிதின் அசோக பார்த்து என்ன சொன்னான்னா சீக்கிரமா நீ உன்னோட பெயிண்டிங்கை ஃபினிஷ் பண்ணிடா நம்ம போயிடலாம் அசோக்கு அவசர அவசரமா தன்னோட பெயிண்டிங்க வரைய ஆரம்பிச்சான் பெயிண்டிங்கை வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சுறுசுறுப்பா அவங்க கார்ல வந்து உக்காந்தாங்க அப்புறம் அங்க இருந்து புறப்பட்டாங்க ஹோட்டலுக்கு போய் நிதின் அசோக்க பார்த்துட்டு என்ன சொன்னான்னா பாருடா நான் ரொம்பவே பயங்கரமா பயந்துட்டேன் உன்னை விட நான் ரொம்பவே பயந்துட்டேன்டா ஆனா அந்த அகூரியோட வார்த்தை எனக்கு சுத்தமா புரியவே இல்லையே அவர் அப்படி என்னதான் சொல்ல வந்தாரு இங்க பாருடா அஹோரி எல்லாருமே ரொம்ப ரகசியமான முறையில் தான் எல்லாத்தையும் பேசுவாங்க நான் என்ன கேள்விப்பட்டனா நம்ம அவங்க கிட்ட மரியாதை இல்லாம பேசவே கூடாது அதனாலதான் நம்ம அங்க பேசிட்டு இருக்கும் உன்னை தடுத்து அங்க இருந்து போயிடலான்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பூஜா ரொம்ப கவனமா கேட்டு இருந்தா இவ்வளவு நடந்திருக்கு இத பத்தி எனக்கு எதுவும் தெரியாது உனக்கு எப்படி அது தெரியும் நீதான் உன்னோட கார்ல உட்காந்துகிட்டு அமைதியா பாட்டு கேட்டுட்டு இருந்தியே சரி எங்க காட்டுங்க நீங்க என்ன மாதிரி பெயிண்டிங் வரைஞ்சிருக்கீங்கன்னு அசோக் அந்த பெயிண்டிங்கை எடுத்து பூஜாவுக்கு காட்டினான் வாவ் அமேசிங்காக இருக்கு அசோக் நீ அந்த மணிக்காணிக்காய் காட்டியே அப்படியே உன்னோட பெயிண்டிங்கில் கொண்டு வந்துட்ட இவ்வளோ அழகாக ஃபோட்டோகிராஃப்ஸில் கூட வராது தெரியுமா அந்த அளவுக்கு நீ பெயிண்டிங்கை அழகாக வரைஞ்சிருக்க எனக்கு நம்பிக்கை இருக்கு அசோக் இந்த பெயிண்டிங் உனக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு கொடுக்க போகுது பாரு பூஜா சொன்னதை கேட்டுவிட்டு மூணு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அவங்க மூணு பேரும் ரொம்ப நேரமாக அவங்க ரூமில் பேசிக்கிட்டு இருந்தபடி அப்படியே நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க பாதி ராத்திரி இருக்கும் அசோக்குக்கும் நிதினுக்கும் தூக்கத்திலேயே ரொம்ப ஹீட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க அவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா அந்த ரூம் முழுக்க ஒரே நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சது அவங்க ரெண்டு பேரோட இருந்து வேர்வ தொழில்கள் கொட்ட ஆரம்பிச்சது திடீர்னு இந்த ரூமோட டெம்பரேச்சர் எப்படிடா இவ்வளோ சூடாச்சு ஆனால் ஏசி ஃபுல் கூலிங்கில் தான் இருக்கு எனக்கும் புரியவே மாட்டேங்குதுடா சூடால என்னோட உடம்பே சரியில்லாமல் போகுது எப்படி இருக்குன்னா நம்ம ரெண்டு பேரும் இப்போவும் அந்த மணிகர்ணிகா கோட்டையோட பக்கத்துல நிக்கிற மாதிரி தோணுது நித்தின் சொன்னதை கேட்டுட்டு அசோக் ரொம்பவே அதிர்ச்சி ஆகி தன்னோட பெயிண்டிங்கை பார்க்க ஆரம்பிச்சான் எதிர்க்க இருக்கிற காட்சியை பார்த்து அவனுடைய கண்கள்ல பயம் அப்படியே உறைஞ்சு போய் நின்னுது அவன் உணர ஆரம்பிச்சான் நெருப்பு அந்த பெயிண்டிங் இருந்து எரியற மாதிரி தெரிஞ்சது அவனுக்கு எப்படி இருந்ததுன்னா அதாவது பெயிண்டிங்ல வரையப்பட்டு இருக்கிற அந்த சித்திரம் உண்மையானதா தெரிஞ்சது திடீர்னு பூஜாவும் ரொம்பவே பயத்தோட எழுந்தா நம்ம ரூம்ல இவ்வளவு ஹீட்டா இருக்கு பூஜா பார்க்கும்போது அசோகும் நித்தினோ ரொம்ப பயந்தபடி அந்த பெயிண்டிங்கையே பார்த்துட்டு இருந்தாங்க திடீர்னு அந்த பெயிண்டிங் இருந்து ஒரு கருப்பு புகை வெளியே வர ஆரம்பிச்சுது அந்த கருப்பு புகை அந்த ரூம் குள்ள முழுமையா சுத்திக்குச்சு இங்க என்னடா நடக்குது எனக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா இங்க அப்படி என்னதான் நடந்துட்டு இருக்கு எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது அசோக் கொஞ்ச நேரத்துல எல்லாமே சாதாரணமாக மாறிடுச்சு அவங்க மூணு பேருக்கும் எல்லாம் ரொம்ப தெளிவா தெரிய ஆரம்பிச்சது ஆனா எதிர்க்க இருக்கிற காட்சியை பார்த்துட்டு அவங்க மூணு பேரும் பயத்திலயும் ரொம்ப அதிர்ச்சியிலயும் இருந்தாங்க அவங்க மூணு பேரும் பார்த்தாங்க அவங்க தன்னோட ரூம்ல இல்ல மணிகர்ணிகா காட்ல அவங்க மூணு பேரும் நின்றுட்டு இருந்தாங்க அதுவும் அந்த எரியிற பிணங்களுக்கு முன்னாடி எரிஞ்சிக்கிட்டு இருந்த அந்த பிணத்துல இருந்து பாக்கிறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கிற ஒரு எழுந்து நின்றுடுச்சு அதை பார்த்ததும் அவங்க மூணு பேரும் ரொம்பவே சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சாங்க அதோட உடம்பு அங்க எரிஞ்சிருந்தது அப்புறம் அதோட கண்கள் சிகப்பா இருந்தது என்ன நடக்குதுங்க அசோக் என்னால என் கண்ணிய நம்ப முடியல எனக்கும் எதுவுமே புரிய மாட்டேங்குது பூஜா நடந்துகிட்டு இருக்கு அஷோக் அப்ப இவ்வளவுதான் சொன்னான் அப்பதான் அந்த பயங்கரமான பணம் பூஜாவோட கையை பிடிச்சிருச்சு பூஜா வடி தாங்க முடியாம கத்த ஆரம்பிச்சா பூஜாவை விட்டுடு நீ யாரா இருந்தாலும் சரி பூஜாவை விட்டுடு ஆனா நிதின் சொன்னதுக்கு அந்த பயங்கரமான உருவம் கொண்ட அந்த பணம் எந்த ரியாக்ஷனும் காட்டல அது பூஜாவை இழுத்துக்கிட்டு பிணங்கள் எரியற இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுச்சு அப்புறம் திடீர்னு அந்த இடத்த விட்டு காணாம போயிடுச்சு

ஒரே மாதிரி கனவு மூணு பேருக்கும் எப்படி வர முடியும் திடீர்னாக எரிஞ்சுகிட்டு இருந்த பிணக்குவியல் அப்படியே அணைஞ்சு போச்சு அப்புறம் எல்லா புறமும் ஒரே இருட்டு பரவி இருந்தது நிதினும் அசோக்கும் பயந்து போய் ரொம்ப மோசமா நடுங்கினாங்க திடீர்னு அவங்க ரெண்டு பேரோட காதுகள்லயும் அதே அகோரியோட குரல் கேட்டுச்சு இங்க நின்னு பயந்துகிட்டு எதுவும் நடக்க போறது இல்ல வாங்க என் கூட நிதின் ரொம்ப நெடுக்கமான குரல்ல நடந்த சம்பவங்களை அந்த அகோரி கிட்ட சொன்னான் எனக்கு எதையும் சொல்லாதீங்க எனக்கு எல்லாமே தெரியும் நீங்க அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஏன் கூட வாங்க இப்படி சொல்லிட்டு அந்த அகோரி ரொம்ப அமைதியான பாதையில நடந்து போய்கிட்டு இருந்தாரு நிதினும் அசோக்கும் அந்த அகோரிய பின்தொடர்ந்து போனாங்க திடீர்னு அந்த அகோரி ஒரு அமைதியான வீட்டுக்கு எதிரில் போய் நின்னாரு அந்த இடத்துல ரொம்ப மோசமான இருட்டு பரவி இருந்தது பூஜா அலர் ரசத்தும் அந்த வீட்டுக்குள்ள இருந்து தான் கேட்டுட்டு இருந்தது

அது மேல ரொம்ப கவனத்தை செலுத்தாத நேரா போய் உன்னோட காதலியோட கையை பிடிச்சிக்கிட்டு நேரா வெளிய வந்துகிட்டே இரு தெரியாம கூட பின்னாடி திரும்பி பார்க்க முயற்சியே பண்ணாத இல்லனா உன்னால அந்த இருட்டுல இருந்து எப்பவும் வெளியே வரவே முடியாது அகூரி சொன்னதை கேட்டுட்டு நெத்தின் நேரா அந்த இருட்டுக்குள்ள போனா அவன் அந்த இருட்டு நிறைஞ்ச வீட்டுக்குள்ள நுழைஞ்சான் அவ்வளவுதான் எதிர்க்க இருக்கிற காட்சியை பார்த்துட்டு அவன் ரொம்பவே அலற ஆரம்பிச்சிட்டான் அவன் பார்த்த போது அங்க நிறைய பேர் இறந்து போன பிணங்கள் பூஜாவை பிடிச்சுக்கிட்டு இருந்தது என்ன காப்பாத்து நிதின் என்ன காப்பாத்து நிதின் அங்க இருந்து நேரா பூஜா பக்கத்துல போய் நின்னா என்னோட கையை புடிச்சுக்க பூஜா உனக்கு எதுவும் ஆகாது பூஜா நிதினோட கையை பிடிச்சா நித்தின் பூஜாவோட கையை பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிச்சான் அப்படி ஓடிட்டு இருக்கும் போது நிறைய வழியால துடிக்கிற சத்தங்கள்லாம் அவன் காதல கேட்டுச்சு ஆனால் அவன் அதை பின்னாடி திரும்பி பார்க்கவே இல்லை கொஞ்ச நேரத்தில் அவங்க மூணு பேரும் அதே அகோரி முன்னாடி வந்து நின்னாங்க இது எப்படி சாத்தியமாச்சு பாவா நான் அந்த பெயிண்டிங்க ஹோட்டலில் தான் வச்சுட்டு வந்தேன் அப்போ அங்கே திடீர்னு புகை வர ஆரம்பிச்சுது அதுக்கப்புறம் திடீர்னு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம் நீங்க மூணு பேரும் இங்க இருந்து போகவே இல்லை நான் அப்போ உங்க ரெண்டு பேரையும் இங்க இருந்து போக சொன்னப்போ அப்போ இந்த இடத்துல சில மாயதீய சக்திகள் வந்து உங்க மூணு பேரையுமே மயக்கிடுச்சு ஆனா நான் சொல்கிறத நீங்கள் கேட்கவே இல்லை அப்போது நாங்கள் ஹோட்டல் போனது அங்கே போய் நாங்கள் பேசினது அதெல்லாம் என்ன அது எல்லாமே உங்களோட பிரம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க எந்த இடத்துக்கு போகிறதுக்கும் ஒரு சரியான நேரம் இருக்குது நீங்கள் உங்கள் வீட்டு பெரியவங்க சொல்கிறத கவனமாக கேளுங்க அவங்க சொல்கிற விஷயங்களை விளையாட்டாக எடுத்துக்காதீங்க இன்னைக்கு மட்டும் நான் இங்கே வராமல் இருந்திருந்தால் நீங்கள் மூணு பேரும் எப்போதும் இந்த கோட்டைக்குள்ளேயே இருக்க வேண்டியதாக இருந்திருக்கும் ஆனால் மனுஷங்களா இல்லை ஆத்மாக்களாக இருந்திருப்பீங்க இப்படி சொல்லிட்டு அந்த அஹோரி அந்த இடத்த விட்டு போயிட்டாரு அசோக் பூஜா அப்புறம் நிதின் அன்னைக்கு ராத்திரியே அவங்க வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்க இன்னைக்கு கூட அவங்க இந்த சம்பவத்தை நினைச்சாங்கன்னா உள்ளுக்குள்ள பயங்கரமா நடுங்கி போறாங்க